தமிழக பாஜகவில் இணைந்தார் தமிழக எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி பல போஸ்டுகள் பல ட்வீட்ஸ்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. அதுவும் தமிழக பாஜகவுடைய உறுப்பினர் அட்டையோட. அதை பார்த்தா பல தற்கொலை டயர்ஸ்கள் பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. அது பற்றி நாம தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக வெஸ்ட் பெங்கால் அரசு, இந்த TMC அரசு எவ்வளவு மோசமான ஆட்சி கொடுக்குறாங்க தெரியுங்களா? நாளுக்கு நாள் இந்த TMC நிர்வாகிகளுடைய அல்தாசங்கள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அதிலும் மம்தா பானர்ஜி அவர்கள் ரீசெண்டா சட்டமன்றத்துல ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தாங்க பாருங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. மூளை இருக்கிறவன் எவனுமே அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏத்துக்கவே மாட்டான். TMCயை பார்த்து காரி துப்பி கழுவிதான் ஊத்துவான். அப்படி என்ன மாதிரியான விஷயங்களை சட்டமன்றத்துல மம்தா பானர்ஜி அவர்கள் பேசியிருக்காங்க மற்றும் வெஸ்ட் பெங்கால்ல என்ன மாதிரியான விவகாரங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாத்துடலாம். நெக்ஸ்ட், காங்கிரஸ் உடைய தில்லாலங்கடித்தனத்தை இப்போ மக்கள் தெளிவா புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ரீசெண்ட் டேஸ்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த மாநிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாநிலங்கள் கிட்டத்தட்ட திவாலாகிற நிலைமைக்கு போயிருக்காங்க. அந்த லட்சணத்துலதான் காங்கிரஸ் ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க கூட அவங்களால முடியல. அந்த அளவுதான் அவங்க ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
भाई साहब गलत किए हो और ये आप लोगों को दिखा रहे हैं और हम बताएंगे कि आप लोग मंदिर के आगे सिगरेट हनुमान मंदिर के आगे पी रहे हो। ले आयुष, जो गलत है गलत है। अगर इनके मस्जिद के आगे मैं दारू पी लूंगा कल मेरा गर्दन काटने का फरमान होगा, लेकिन ये लोग खुलेआम सिगरेट पी रहे हैं मंदिर के आगे में। हनुमान मंदिर है, मजाक बना रखा है लोग। ये फेंका हूं ना सिगरेट, ये रहा ना इन लोगों का। ये देखो, ये सिगरेट पी रहे हैं। निकल जाओ सब यहाँ से। साला क्या बना रखा है लोग प्राचीन। पता आंटी जी सबसे बड़ा दोषी कौन है?
அந்த ரெண்டு இஸ்லாமியர்கள் ஹனுமான் கோயில் வாசல்ல உட்கார்ந்துகிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு இருக்குதுங்க. ஏண்டா உங்களுக்குலாம் மூளை இருக்குதாடா? உங்களுக்குலாம் மூளை என்ன முட்டி கீழையாடா இருக்கு? யாராச்சும் கோவில் வாசல்ல உட்கார்ந்துகிட்டு தம் அடிப்பானா? முதல்ல சிகரெட் பிடிக்கிறது, இந்த தண்ணி அடிக்கிறது, இந்த போதை வஸ்து இதெல்லாம் யூஸ் பண்றது உங்களுடைய மத முறைப்படி ஹராம் தானே. உண்மையாலேயே முசல்மானா இருந்தா இத மாதிரி சிகரெட் எல்லாம் பிடிப்பியா? சரி, சிகரெட் பிடிக்கிறதுலாம் உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம், அதெல்லாம் நாங்க சொல்லக்கூடாது. அதை நீ பிடிக்கிறன்னா, அதை மாதிரி சிகரெட் பிடிக்கிறன்னா வேற எங்கேயாச்சும் போய் பிடிக்க வேண்டியதானே. அங்க எத்தனை மசூதி இருக்கு, எத்தனை தர்கா இருக்கு, அங்க உட்காந்துட்டு போய் பிடிக்க வேண்டியதானே. எதுக்குடா ஹனுமான் கோயில் வாசல்ல உட்காந்து தம் அடிக்கிற? இதுல கூட ஒரு பொண்ணு வேற இருக்கு, அந்த பொண்ணு பர்தா வேற போட்டுட்டு இருக்கு. ஏமா அவன் தான் சன பண்ணி மாதிரி இருக்கான், அவனுக்கு மூளை இல்ல, கோவில் வாசல்ல உட்காந்து தம் அடிக்கிறான், உனக்கு கூடவா மூளை இல்ல? இது மாதிரி கோவில் வாசல்லாம் உட்காந்து தம் அடிக்க கூடாதுங்க அப்படிங்கிற மாதிரி கூடமா நீ சொல்ல மாட்ட. இதுவே மசூதி வாசல்லையோ தர்கா வாசல்லையோ யாராச்சும் சிகரெட் பிடிச்சிருந்தாங்கன்னா, தண்ணி அடிச்சிருந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
அந்த கேள்வியை கரெக்டா அவனுங்க கிட்டே அவர் கேக்குறாரு. பண்ற அட்டகாசங்கள் அல்டாசங்கள் எல்லாம் பண்ண வேண்டியது, அதை எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா இஸ்லாமோபோபியா அப்படிங்கிற மாதிரி முதலை கண்ணீரை வடிச்சு மூக்க சிந்த வேண்டியது. என்ன ஜன்மங்கடா நீங்கெல்லாம். ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த உறுப்பினர் அட்டை இருக்கு இல்லையா, அதை புதுப்பிக்கக்கூடிய முக்கியமான காலம் தான் இந்த காலம். பாரத பிரதமரிலிருந்து மத்திய அமைச்சர்களிலிருந்து பல தேசிய நிர்வாகிகளிலிருந்து பல பாஜக மாநில தலைவர்கள் இருந்து எல்லாருமே அவங்களுடைய உறுப்பினர் என்ன புதுப்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல சில பேர் விளையாட்டுத்தனமா தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுப்பினர் அட்டைய அந்த ஒரு கார்டை ஒண்ணு ரெடி பண்ணி சோசியல் மீடியால போட்டிருந்தாங்க. அது இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்களேன். பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை உறுப்பினராக இணைத்துக் கொண்ட எடப்பாடி பழனிசாமி வாழ்த்துக்கள் மாம்ஸ் அப்படி மாதிரி போட்டுட்டு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக இணைஞ்ச மாதிரி அந்த உறுப்பினர் அட்டையை போட்டிருந்தாங்க. இதை பார்த்த உடனே பல டயர்ஸ்களுக்கு நெஞ்சு தாங்கல, நெஞ்சு வெடிக்கிற அளவு கத்திட்டு இருந்தாங்க. இதெல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு பல தற்குறி டயர்ஸ்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களே பயங்கரமா தாக்கி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இது ஃபேக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இத மாதிரி கத்தி கதறிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சில்லறை பசங்களை விடக்கூடாது அண்ணா, இவனை உடனே வழக்கு பதிவு செய்து கைது பண்ண வேண்டும், இந்த ஐடியை முடக்க வேண்டும் அண்ணா அப்படி மாதிரி சொல்லிட்டு ஒரு சில அதிமுக நிர்வாகிகளை இந்த தற்குறி டயரு டேக் பண்ணிருக்கு. இத மாதிரிலாம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம் தான். இது விளையாட்டுத்தனமா பல பேர் செஞ்சிருக்காங்க. இது ஒண்ணும் முதல் தடவை கிடையாது, இதுக்கு முன்னாடியே நிறைய தடவை நடந்திருக்கு. எல்லா கட்சியிலும் இத மாதிரி நடந்திருக்கு. திமுக கூட பாத்தீங்கன்னா இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த நியூஸ் கட்ட இங்க போற தயவு செய்து பாருங்க. How Donald Trump EPS expelled leader MK Alagiri become DMK members. அதாவது திமுகவுடைய உறுப்பினரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்புறம் பாஜக ஒரு சில பேரு, டொனால்டு ட்ரம்ப் அவர்லாம் திமுக சேர்ந்த மாதிரிலாம் நிறைய இமேஜஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் சாதாரணம், இதெல்லாம் நார்மலா நடக்கிற ஒரு விஷயம்தான். அந்தந்த கட்சி ஆதரவாளர்கள் இதை மாதிரி ஃபன்னா பண்ணக்கூடிய விஷயங்கள் பல வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு. இந்த சாதாரண புரிதல் கூட இல்லாம இந்த தற்கொலை டயர்ஸ்கள் பாருங்க எப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்கன்னுட்டு. சில டயர்ஸ்கள்லாம் சாபம் வேற விடுதுங்க. தெரியாம கேக்குற, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவில் இணைந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த இமேஜ் வந்தது இல்லையா? இந்த இமேஜ் வந்த உடனே உண்மையாலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக இணைஞ்சிட்டாரா என்ன? டொனால்ட் ட்ரம்ப் கூட திமுக இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்தியை பார்த்தோம். உண்மையாலே டொனால்ட் ட்ரம்ப் என்ன திமுக இணைஞ்சிட்டாரா என்ன? தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் எப்பேற்பட்ட உறவு இருக்கு, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு என்னென்னலாம் பண்ணிருக்காரு, அதிமுக தனக்கு எதிரானவர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள எப்படி அழகா கட்சியை விட்டு தூக்குனாரு அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக இணைஞ்சாருன்னு இத மாதிரி ஒரு இமேஜ் வந்ததுன்னா அதை யாராச்சும் ஃபர்ஸ்ட் நம்புவாங்களா?
இவ்வளவு நாள் நாம ஊபிஸ்களை தற்கூரின்னு சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கப்புறமா இந்த டயர்ஸ்களையும் நாம தற்கூரின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஊபிஸ்களை விட வடிகட்டின தற்கூரியா தான் இந்த டயர்ஸ்கள்லாம் இருக்காங்க. அடுத்ததாக மேற்கு வங்கத்திலே பேயாட்சியை கொடுக்கக்கூடிய இந்த டிஎம்சி பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். நாளுக்கு நாள் இந்த டிஎம்சி நிர்வாகிகளுடைய அல்டாசங்கள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஓட்டு போட்ட மக்களையே பயங்கரமா தாக்குறாங்க, கடுமையா தாக்குறாங்க. மேடையில வெளிப்படையா மேடையில நின்னுகிட்டு மைக்ல மக்களை மிரட்டுறாங்க. மேற்கு வங்கம்ல நடக்கக்கூடிய விவகாரங்களை குறித்து எந்த விதமான கருத்தும் எந்த பொதுமக்களும் பேசக்கூடாதான், விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கக்கூடாதான். மேற்கு வங்கம்ல என்ன நடந்தாலும் யாரு செத்தாலும் யாரும் ஒரு கருத்தும் சொல்லக்கூடாதா, டிஎம்சியை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதான். மீறி யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்கன்னா நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி டிஎம்சியினுடைய மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய அதீஷ் சர்க்கார் அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை நான் இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க.
সকালবেলা উঠে দেখবেন যে মমতা বন্দ্যোপাধ্যায়কে ফেসবুকে আপনি ব্যক্তি গুসা করছেন, যে মমতা বন্দ্যোপাধ্যায়কে চরিত্র নিয়ে গালাগালি করছেন, আপনার বাড়ির দরজায় গিয়ে আপনার মা বোনকে বিকৃত ছবি করে আপনার বাড়ির দেওয়ালে টানিয়ে দিয়ে আসবো। শুনে রাখবেন, আজকে দাঁড়িয়ে বলে গেলাম, সাবধান হয়ে যান। রাজপথে তৃণমূল কংগ্রেস ধৈর্য নিয়ে বসে আছে। আমরা যদি একটু পাড়ায় পাড়ায় সন্ধ্যে সকালবেলা একটু ফোঁস করি, পারবেন তো বাড়ি থেকে বেরাতে?
இத மாதிரி மேடையில வெளிப்படையா மிரட்டுறான் பாத்தீங்களா. இவன் பேர் என்னன்னா அதீஷ் சர்க்கார். இவனுக்கெல்லாம் யாருங்க மரியாதை கொடுப்பா? எவன் மரியாதை கொடுப்பா? மேடையில பொதுமக்களை வெளிப்படையா மிரட்டுறான், அவங்கள புடிச்சு தொங்க விடுவான்னு சொல்றான். இத மாதிரி பேசுறவனுக்கு, அதுவும் ராட்சச மாதிரி பேசுறவனுக்குலாம் எவங்க மரியாதை கொடுப்பான்? டிஎம்சி பத்தியோ இல்லைன்னா மம்தா பானர்ஜி அவர்களை பற்றி யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்கன்னா, யார் விமர்சனம் பண்றாங்களோ அவங்க வீட்டுக்குள்ள புகுந்து அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அக்காவோ தங்கச்சியோ மனைவியோ யாரா இருந்தாலும் அவங்கள தொங்க விடுவாங்களாமா. தொங்க விடுவோம் அப்படிங்கிற சென்ஸ் அவர் எப்படி சொல்றாருன்னா, அவங்களுடைய புகைப்படம்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய புகைப்படங்கள் உங்க வீட்டு செவுத்துல தொங்கும் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா மிரட்டல் விடுறான். இது மாதிரி இவர் பேசுறாரு இல்லையா, இவர் பேசுறத அந்த மாநிலத்துடைய காவல்துறை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு. நீதிமன்றங்கள் ஏன் இது மாதிரியான விவகாரங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவங்க தானா முன் வந்து இது மாதிரி பேசுறவங்க மீது ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க உண்மையிலே தெரியல. கல்கத்தா டாக்டர் விவகாரம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இன்னும் அந்த வழக்கினுடைய முடிவானது வரவே இல்லை. ஸ்டில் இன்வெஸ்டிகேஷன் ஆனது நடந்துட்டு தான் இருக்கு. சைடு பை சைடு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிராக, இந்த டிஎம்சி அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடத்திட்டு தான் இருக்காங்க. அந்த போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லப்படுகிற அந்த முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோடைய மாதிரியை வச்சுக்கிட்டு இந்த முதுகெலும்பை மேற்கு வங்க காவல்துறைக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அங்க போராட்டம் பண்றவங்க இந்த முதுகெலும்பு மாதிரியை வச்சுக்கிட்டு போராட்டம் பண்றாங்க. அதாவது மம்தா ஆட்சியில மேற்கு வங்க காவல்துறைக்கு முதுகெலும்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் போராட்டம் பண்றாங்க. அதுவும் அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா மருத்துவர்கள். மருத்துவர்கள் இது மாதிரிலாம் பேசி இது மாதிரிலாம் போராட்டம் பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா? பாருங்க, மேற்கு வங்கம்ல இது மாதிரிதான் போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தின ஒரு சின்ன செய்தியாச்சு, ஒரு குட்டி செய்தியாச்சு, ஒரு நியூஸ் கார்டாச்சு தமிழகத்துல ஊடகங்கள் போடுறாங்களா? இல்ல. இங்களுடைய ஊடகங்கள் சுத்தமா அங்க என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்தியை கவர் பண்ணவே இல்லை. ஆல்ரெடி வெஸ்ட் பெங்கால்ல ஏகப்பட்ட கொடூரங்கள், கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தாதுன்னு மேற்கு வங்க சட்டசபையில நம்மளுடைய மம்தா அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுங்களா? அது கொடூரத்தின் உச்சம். அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, பிரதம மந்திரி மோடிஜி, நீங்கள் நாட்டின் அவமான சின்னம், பெண்களுக்கு உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை. பிரதமர் நீங்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் உள்ளிட்ட பிற அமைச்சர்களும் பாஜக முதலமைச்சர்களும் ராஜினாமா செய்ய வேண்டும். அதாவது பிரதமர் இந்த நாட்டினுடைய அவமானமா, அவரால இங்க மக்களுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலையா, அதனால பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள், பாஜகவுடைய அமைச்சர்கள், பாஜகவுடைய முதலமைச்சர்கள் இத காரணமா காட்டி நீங்களா பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்போ இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கொல்கத்தா மருத்துவமனை விவகாரம் பற்றி அங்க சட்டமன்றத்துல ஒரு டாக் நடந்துட்டு இருக்கும்பொழுது அதையொட்டி இத மாதிரியான ஒரு கருத்தை மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இத மாதிரி எல்லாம் கொடூரம் நடந்தது மம்தா பானர்ஜி அவர்கள் முதலமைச்சரா இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்துல, அவங்கதான் முதலமைச்சரா இருக்கிறாங்க, அங்கதான் இத மாதிரி டாக்டருக்கு இவ்வளவு பெரிய கொடூரம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். அவரால பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, அதனால பிரதமராகிய நரேந்திர மோடி அவர்களும் பாஜக அமைச்சர்களும் பாஜக முதலமைச்சர்களும் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வெஸ்ட் பெங்கால் சட்டமன்றத்துல மம்தா அவர்கள் பேசிட்டு வராங்க. மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர் யாரு? மம்தா அவர்கள். மேற்கு வங்கத்துடைய உள்துறை அமைச்சர் யாரு? மம்தா அவர்கள். மேற்கு வங்கத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சர் யாரு? மம்தா அவர்கள் தான். இப்படி இருக்கும் பொழுது இத மாதிரிலாம் நடந்ததுக்கு காரணம், மேற்கு வங்கம்ல இத மாதிரியான கொடூரங்கள்லாம் நடந்ததுக்கு காரணம் பாஜக தான், பாஜக முதல்வர்கள் தான், பாஜக அமைச்சர்கள் தான், பிரதமர் நரேந்திர மோடி தான் அப்படிங்கிற மாதிரி சட்டமன்றத்துல உட்கார்ந்து பேசுறாங்க. இந்த அம்மா இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனா கர்மா கண்டிப்பா இதுக்கெல்லாம் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கும், கண்டிப்பா பதிலடி கொடுக்கும். நெக்ஸ்ட், காங்கிரஸ் எவ்வளவு மோசமான கேவலமான அரசியல் செய்ய வக்கில்லாத கட்சின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனாலும் கடந்த சில தேர்தல்கள்ல அவங்க கொடுத்த கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை நம்பி மக்கள், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க. காங்கிரசும் ஜெயிச்சு தொலைச்சிடுச்சு. காங்கிரஸ் ஒரு சில மாநிலங்கள்ல ஆட்சிக்கு வந்துடுச்சு. அவங்க ஆட்சிக்கு வந்த மாநிலங்கள் இப்போ கிட்டத்தட்ட திவாலாகிற நிலைக்கே வந்துட்டாங்க. அந்த லட்சணத்துலதான் காங்கிரஸ் ஆட்சியே செஞ்சுட்டு வராங்க.
இதுக்கு முன்னாடியே நீங்க பாத்திருப்பீங்க, கர்நாடகால தேர்தல் நடக்கும்போது அந்த நேரத்துல அவங்க எது மாதிரியான வாக்குறுதிகள் கொடுத்து வின் பண்ணாங்கன்னுட்டு. ஆனா இப்போ காங்கிரஸ் உடைய ஆட்சி நடக்கக்கூடிய கர்நாடகா எப்பேற்பட்ட நிலையில சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து செய்திகள் மூலமா பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அவங்க கையில சுத்தமா காசே கிடையாது. கர்நாடகால இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிலங்களை, அதாவது பல ஏக்கர் நிலங்களை வித்து அந்த காசை வச்சுட்டு தான் மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கர்நாடகாவை அந்த காங்கிரஸ் ஆனது வச்சிருக்கு. இப்போ அதே நிலை, கர்நாடகாவினுடைய அதே நிலை இப்ப ஹிமாச்சல் பிரதேசத்துக்கும் வந்திருக்கு. இங்க சைட்ல ஒரு இமேஜ் ஒண்ணு போடுற, இந்த விஷயத்தை பாருங்களேன். How it started, அதாவது தேர்தல் காலகட்டத்துல, இந்த சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்துல எது மாதிரியான விஷயங்கள் ஹிமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸ் முன்னெடுத்துட்டு போனாங்கன்னா, Himachal Pradesh to be richest state in 10 years, Sukhvinder Singh Sukhu, அதாவது அந்த மாநிலத்துடைய இப்போதைய முதலமைச்சரா இருக்கக்கூடியவர் 2023ல ஹிமாச்சல் பிரதேசத்துடைய சட்டமன்ற தேர்தல் நடக்கும்பொழுது அடுத்த 10 வருஷத்துல இந்த நாட்டிலேயே பணக்கார மாநிலமாக ஹிமாச்சல் பிரதேசம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிதான் அவங்க வாக்குலாம் கேட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளும் கொடுத்திருந்தாங்க. அவங்க அந்த தேர்தலில் வின்னும் பண்ணாங்க. ஆனா இப்போ அந்த மாநிலம் எப்பேற்பட்ட நிலையில இருக்கு தெரியுங்களா? பாருங்க. How it is going. Himachal in deep financial crisis, staff face delay in salary. அதாவது இந்த பினான்சியல் கிரைசிஸ் ஆனது ரொம்ப அதிகமா ஆயிட்டு இருக்கு. அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கூட அவங்களால கொடுக்க முடியல, சம்பளமே கொடுக்க முடியல. அந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்ப ஹிமாச்சல் பிரதேசம் இருக்கு. ஆனா இவங்க தேர்தல் காலகட்டத்துல வாக்குறுதிகளா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுத்திருந்தாங்க, எப்படி இவங்க வின் பண்ணாங்க, அந்த நேரத்துல இவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அடுத்த 10 வருஷத்துல இந்த நாட்டிலேயே பணக்கார மாநிலமாக ஹிமாச்சல் பிரதேசத்தை மாத்துவோம் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அங்க ஊழியர்களுக்கு, அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க கூட காசு கிடையாது. அந்த லட்சணத்துல ஆட்சியை பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் காங்கிரஸ் உடைய கட்டாக்கட் மாடல் அப்படிங்கிற மாதிரி இந்திய ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய தேசியவாத ஊடகங்கள் உட்பட பல ஊடகங்கள் காங்கிரஸ போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னென்னலாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, ஆனா இப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலையில ஹிமாச்சல் பிரதேசம் சிக்கி தவிக்குது பாருங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரங்களை குறித்து ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய முதல்வர் கிட்ட இத மாதிரி உங்களுடைய அரசாங்கமானது பைனான்சியல் கிரைசிஸ்ல மாட்டி தவிக்குது, இந்த மாநிலம் இப்பேற்பட்ட கடுமையான சூழ்நிலையில இருக்கு, அரசாங்க ஊழியர்களுக்கு உங்களால சம்பளம் கூட கொடுக்க முடியல, இத மாதிரிலாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு பாருங்க.
एम्प्लॉयज को सर आप क्या आश्वासन देना चाहेंगे, क्योंकि वो नाराज हैं, वो कह रहे हैं कि आप रिटायर्ड, सवाल सुन लीजिए।
देखिए, जो आपने कहा है वो जयराम ठाकुर जी को आना चाहिए ना। हमने तो बोला कि पहला मुद्दा उनका है। हम चाहते हैं कि वित्तीय कुप्रबंधन पर ये विपक्ष चर्चा करे। हमने तो सरकार की तरफ से लाया, किसी भी नियम के तहत करे। हम जनता की को भी बताना चाहते हैं, हिमाचल प्रदेश की 75 लाख जनता को हम बताना चाहते हैं कि वित्तीय कुप्रबंधन क्यों हुआ और कैसे डबल इंजन की सरकार ने जनता के खजाने को लुटा दिया, बिजली माफ कर दी, पानी माफ कर दिया, 600 के करीब शिक्षा संस्थान और स्वास्थ्य संस्थान खोल दिए। इन सब चीजों
அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரியான ஒரு நிலை ஏற்படுவதற்கு காரணம் இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த பாஜக அரசு தான் காரணம். அவங்க ஏகப்பட்ட வெட்டி செலவுல பண்ணிருக்காங்க. அவங்க தேவையே இல்லாம ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ், ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ், ஏகப்பட்ட காலேஜஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இது மாதிரி தேவையில்லாத செலவுகள்லாம் பண்ணாங்கன்னா எப்படிங்க ஒரு மாநில அரசு கிட்ட காசு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. இல்ல உண்மையாலே புரியல. ஸ்கூல் கட்டுறது, காலேஜ் கட்டுறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது, இது எல்லாமே தேவையில்லாததா இல்ல வெட்டி செலவா? என்ன சார் சொல்றீங்க? நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த காங்கிரஸ்க்கு ஆட்சி செய்யவோ நிர்வாகம் செய்யவோ சுத்தமா தகுதி இல்ல, அவங்களால அதெல்லாம் முடியாது, அவங்களுக்கு அந்த வக்கே கிடையாதுன்னு சொன்னா பாத்தீங்களா? அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் இதுதான். சரி, ஓகே சார், அப்போ இந்த பணங்களை சரியான முறையில செலவு பண்றது எப்படி சார்? இந்த காந்தி ஃபேமிலியோட அக்கௌண்ட்ல காசு போடுறதா, இல்லைன்னா காங்கிரஸ் நிர்வாகியோட சொத்துக்களை ஏத்துறதா? என்னதான் சார் நீங்க சொல்ல வரீங்க? ஸ்கூல் இல்ல, ஹாஸ்பிட்டல் இல்ல, அப்புறமா இந்த காலேஜ் இல்ல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை நீங்க முன்னெடுத்து வச்சிருந்தா பரவாயில்ல. இந்த பாஜக அரசு தேவையில்லாம ஸ்கூல் கட்டி இருக்குது, காலேஜ் கட்டி இருக்குது, ஹாஸ்பிட்டல் கட்டி இருக்குது, அதனால எங்கிட்ட காசே கிடையாது, அதெல்லாம் தேவையில்லாத வெட்டி செலவு அப்படிங்கிற மாதிரியா சார் சொல்லுவீங்க? என்ன சார் நீங்க சொல்ல வரீங்க? இது மட்டும் கிடையாதுங்க, கர்நாடகால நடக்கக்கூடிய கூத்தையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா காங்கிரஸ் கர்நாடகால தேர்தல் நேரத்துல அவங்க கொடுத்த வாக்குறுதி. அதுல நம்பர் 3 பாருங்க. We promise to decriminalise the offence of defamation and provide by law a speedy remedy by way of civil damages. அதாவது இந்த காங்கிரஸ் தேர்தல் காலகட்டத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த டிஃபமேஷன் கேசஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது, பேச்சு சுதந்திரத்திற்கு எதிரானது, அதனால நாங்க இந்த டிஃபமேஷனை நாங்க ஸ்கிராப் பண்ணிடுவோம், அதை நாங்க சட்டப்படி எப்படி அதை அபாலிஷ் பண்ணணுமோ அதை மாதிரி நாங்க எடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான காரியங்கள் நடக்குதுன்னா அதையும் போடுறோம் பாருங்க. Bengaluru police book Bangladeshi journalist and Jaipur Dialogues for spreading fake news against Sonia Gandhi and Rahul Gandhi. அதாவது இந்த டிஃபமேஷன் கேசஸ்லாம் இருக்கு இல்லையா, அது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானதுன்னு அப்போ சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பங்களாதேஷி ஜேர்னலிஸ்ட் மேல, அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் டயலாக்னு சொல்லிட்டு ஒரு ரைட் விங், இல்ல ரைட் விங் நம்ம சொல்லக்கூடாது, தேசியவாதத்தை பரப்பக்கூடிய ஒரு ஐடி ஒண்ணு இருக்கு, ஜெய்ப்பூர் டயலாக்ஸ். அவங்க நிறைய புக்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நேஷனலிஸ்ட் சப்ஜெக்டா இருக்கும். இத மாதிரி பேசக்கூடியவர்கள் மீது கர்நாடகா காங்கிரஸ் அரசானது டிஃபமேஷன் கேஸை ஃபைல் பண்ணிருக்காங்க. சோனியா காந்தி அவர்களை பற்றியும் ராகுல் காந்தி அவர்களை பற்றியும் இவங்க தவறான செய்திகளை பரப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மேல வழக்குகள் பதிவு செஞ்சிருக்காங்க. இவங்க தான் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அவங்க ஆட்சியில இல்லாத போது கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவாக பொங்குனாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதே வாய் பாத்தீங்கன்னா இப்ப கருத்து சுதந்திரத்தை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, பேச்சு சுதந்திரத்தை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. என்னங்க இது? என்னது இது? ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
நீதிபதி சந்துரு குழு அறிக்கையை விமர்சித்த உயர்நீதிமன்ற நீதிபதி, பள்ளிகளில் சாதிய மோதல்களை தவிர்க்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு அளித்த பரிந்துரைகள் என்னை பொறுத்த அளவில் ஏற்புடையது அல்ல. ஜாதிய பாகுபாடு எண்ணங்களை ஒழிக்க வேண்டும் எனில் சகிப்புத்தன்மை அதிகரிக்க வேண்டும். ஓய்வு பெற்ற நீதிபதியின் அறிக்கைக்கு பிறகே நான் பொட்டு வைத்து வருகிறேன். அரசு மருத்துவ கல்லூரிகளுக்கு நிரந்தர டீன்களை நியமிக்க கோரிய வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சுப்பிரமணியன் கருத்து. அதாவது நம்முடைய சந்துரு இருக்கார் இல்லையா, முன்னாள் நீதிபதி சந்துரு, அவர் சொன்ன விஷயங்களை நான் ஏத்துக்க மாட்டேன், அவர் சொல்றதெல்லாம் ஏற்புடையதாகவே இல்லை. இன்ஃபேக்ட் அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான், அவர் இது மாதிரியான விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் தொடர்ந்து புட்டு வைக்கவே ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உயர் நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் வெளிப்படையா அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. If India attacks Pakistan, Indian Muslims will join Pakistan army அப்படின்னு சொன்னது யாரு? ஓவைசி. ஓவைசி சொல்லுகிறாரு. எப்போ? 2014 செப்டம்பர் 1ஆம் தேதியே அவர் அப்படி சொல்லுகிறாரு. அதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. அவரு இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு? இந்தியன் ஆர்மிக்கு எதிராக, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக, இந்துக்களுடைய மத நம்பிக்கைகளுக்கு எதிராக என்ன மாதிரியான கருத்துக்களா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. இவரு இதை மாதிரி பேசுறது புதுசு கிடையாது. அப்போ பேசிட்டாரு, இப்பெல்லாம் அவர் அப்படி பேசல அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லாதீங்க. இப்பவும் இவரு இப்படிதான் பேசின்னு வந்துங்கிறாரு. கடைசியாக இதை பாருங்க. ஈசிஆரில் அதிகாலையில் நடந்த கோர விபத்து, 4 பேர் பலி. சென்னை கோவளம் அடுத்த செம்மஞ்சேரியில் ஈச்சர் வாகனத்தின் மீது கார் மோதிய பயங்கர விபத்தில் 4 இளைஞர்கள் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. போலீசார் விசாரணை. ஆத்தில் முகமது, அஸ்லுப் முகமது, சுல்தான் முகமது ஆசிக் ஆகியோர் பலி. இதில் முகமது ஆசிக் என்பவர் நேற்று தான் மலேசியாவில் இருந்து சென்னை திரும்பியுள்ளார். பாவங்க, நாலு பேரும் சின்ன பசங்க தான், ரொம்ப எங்கேஜா இருக்காங்க. எப்படி ஆக்ஷன்ல இறந்து போயிருக்காங்க பாருங்க. படிக்கும் போதே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. தயவு செய்து வேகமா வண்டியை ஓட்டாதீங்க. அவ்வளோ வேகமா போயிட்டு என்னத்தை நாம பண்ண போறோம்? பொறுமையா போக வேண்டியதானே. எவ்வளவு வேகமா போயிருந்தாங்கன்னா இந்த அளவு கோரமா ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். பாவம் அந்த 4 பசங்க ஸ்பாட்லயே இறந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நாம இறைவனை வேண்டுவோம். ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.